இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொன்னான்ல, யாரு ஒரு முட்டா பையன், நாம் தமிழர் கட்சின்னு ஓம் தமிழர் கட்சி ஒண்ணு வச்சுக்கிறான். அவன் சொன்னான்ல, இந்த பக்கம் திராவிடர்கள் அந்த பக்கம் தமிழர்கள் அப்படின்னால இன்னொருத்த சிவபெருமான் 3 பேர் வந்து அந்த பக்கம் நிக்கிறாங்க, இந்த பக்கம் ராவணன் நிக்கிறாரு. அப்ப ராவணன் கேக்குறாரு நீதிபதியை பார்த்து, இதோ இருக்கிறா போல விஸ்வாமித்திரே, ஓட ஓட மேனகையை கற்பழித்தவர் இவரு இரக்கம் உள்ளவர், நான் இரக்கமற்றவன் அப்படின்னு ராவணன் கேக்குறாரு. இதோ இருக்கிறாரு சிவபெருமானு, அவரு தாருகாவனத்தில் இருந்த ரிஷி பத்தினியெல்லாம் வீடு புகுந்து கற்பழிச்சாரு. ராவணனை அண்ணா அப்படியே ஒரு ஹீரோ போல காட்டுறாரு. இந்த பொறுக்கி துண்ண ஆரிய கூட்டம் என்ன பண்ணுது, ராவணனை வில்லன் போல காட்டுது, நம்பியார் மாதிரி. பொறுக்கி பசங்க எல்லாம் எம்ஜிஆர் மாதிரி காட்டுது. இப்படி காட்டி ராவண கோட்டையை கட்டியவர்கள் நாங்க. நீ என்னடா ஜோப்டா பையன், நீ ராவண கொத்தமரியை கொண்டு வந்து இச்சிலியா நீ? இவன் சொல்றான், இவன் என்னென்ன பேசுறாங்க, எங்க நடமாடவே கூடாதுங்க, ஆனா செருப்பால அடிக்கணுங்க. அவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும் சொல்ற வார்த்தை நமக்கு ரத்தம் கொதிக்குதுங்க. சொல்றா திமிரு, அவனுக்கு என்ன திமிரு பாத்தீங்களா? அவன் குலத்தொழில் கிடையாதான், குலமே தெய்வத்தின் தொழிலா. விவசாயம் பண்றீங்களா? காலங்காலமா உட்காந்து தயிர் சாதத்தை நக்கு நக்கு நக்குறீங்களே, ஏதாவது ஒரு நாள் நீங்க வந்து அந்த வயல்ல இறங்கி வேலை செஞ்சிருப்பேன்னு அவங்கள கேட்க துப்பு கிடையாது இந்த புறம்போக்குக்கு. இவன் வந்து நம்ம படிச்ச புள்ளைய கேட்கறான், IAS IPS குலத்தொழிலா? என்ன டேய், இந்நேரத்துக்குடா பிறந்துக்கிற நீ, இந்நேரத்துக்கு பிறந்துக்கிற, எதுக்கு பேசுற, ஏன் பேசுற? வாங்கின கூலிக்கு மேல ஓவரா கூவாங்க நம்பரு, அந்த மாதிரி கூவுறான் அவன். டேய் ஒண்ணுமே வேவாதுறாங்க. ராஜாதி விட்டுட்டு ஓடினாரு, உங்ககிட்ட சரக்கே கிடையாது. 15 வருஷம் ஆகுது நீ கட்சி ஆரம்பிச்சு, ஒரே ஒரு மலர் வெளியிட்டு இருப்பியாடா நீ? ஒரு மலர் வெளியிட்டு இருப்பியா? 15 வருஷம் கட்சி ஆரம்பிச்சு நீ ஏதாவது ஒரு புத்தகம் வெளியிட்டு இருப்பியா? இதுதான் உன் கொள்கை, இதுதான். ஏன்னா மாட்டிப்ப. என்னடா பாப்பா கடவார பூச்சிக்கிறான், தர்ம புள்ள அவன் கையில வந்து ஒரு சொம்பு தாண்டா கையில இருந்தது, என்னடா கடவார பூச்சிக்கிறான் அவன் பாப்பா? பார்ப்பன கடபாரிய கத்துன்னு வந்து புடுங்குவாரான் அவரு. ஒரு வெங்காயமும் நீ பண்ண முடியாது. ஏண்டா இவன் பாரு, தமிழ்னா வேற கிடையாது. நம்ம தமிழனை பத்தி பேச வேண்டிய ஒரு சூழல், நம்ம பேச வேண்டிய சூழல் தமிழனா நீ முதல்ல சொல்றா. நீ யாருடா பிறந்த? மலையாளத்தானுங்க பிறந்தானுங்கன்ற, ஒரு தெலுங்குச்சிய கல்யாணம் பண்ணினன்ற, நீ உன் புள்ள யாருடா பிறந்துக்கிற? உன் புள்ள தெலுங்குனா தமிழனா இல்ல மலையாளத்தானா? உன் புள்ள என்ன அங்கீகாரம்? உன் புள்ளைக்கு என்ன சர்டிபிகேட் கொடுப்ப? உன்ன மாதிரி பிள்ளைகா பையனுக்கு இந்த என்ன மாதிரி ஒரு ஆள் போதும், நானே உன்னை காலி பண்ணிட்டு போயினே இருப்பேன். இந்த புறம்போக்கு பையன் வந்தானும் ஓணுமா, ஓணுனா உன் பொண்டாட்டி உன் புள்ளெல்லாம் கூட்டிட்டு போய் செய்டா. எங்க ஏடா கூப்பிடுற நாய? தொடர்ந்து.
எவனே அவனே கூட்டிட்டு வந்து எவனே காட்டுறான், இவனை காட்டுறான், அவனை காட்டுறான், அவன் யாருன்னே தெரியல. கண் எதிரில மக்களுக்கு போராடக்கூடிய போராளிகளை நம்ம சொல்றோம் நம்ம, இல்லைங்களா? பேரறிஞர் அண்ணா ராவணனை பத்தி சொல்றாரு. மிக சிறப்பா மக்களுக்கு புரியக்கூடிய வகையில ராவணனை பத்தி பேரறிஞர் அண்ணா நீதி தேவனின் மயக்கம் என்ற நாடகத்து மூலியமா ராவணனை பறைசாற்றுகிறார் அண்ணா. அண்ணா வந்து நீதிபதியாவும், அவரு முன்னாடி நீதிபதி ராவணனா வந்து அண்ணா ராவணனாவும், நீதிபதி முன்னாடி ராவணன் ஒரு குற்றவாளியா, இரக்கமற்ற ஒரு பொருளிலும் அரக்கன் என்று ராவணனை காட்டுறாங்க. அந்த பக்கம் விஸ்வாமித்திரர் இருக்கிறாரு, அந்த பக்கம் சிவபெருமான் இருக்கிறாரு, இவன் ராமன் இருக்கிறா போல. இந்த மூணு பேர் இந்த பக்கம் இருக்கிறாங்க. இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொன்னான்ல, யாரு ஒரு முட்டா பையன், நாம் தமிழர் கட்சின்னு ஓம் தமிழர் கட்சி ஒண்ணு வச்சுக்கிறான். அவன் சொன்னான்ல, இந்த பக்கம் திராவிடர்கள் அந்த பக்கம் தமிழர்கள் அப்படின்னால திராவிடமும் தமிழும் ஒண்ணுதான். அந்த மாதிரி விஸ்வாமித்திரரு ராமரு இவன் விஸ்வாமித்திரர் ராமரு இன்னொருத்தர் சிவபெருமான், மூணு பேர் வந்து அந்த பக்கம் நிக்கிறாங்க, இந்த பக்கம் ராவணன் நிக்கிறாரு. அப்ப ராவணன் கேக்குறாரு நீதிபதியை பார்த்து, இதோ இருக்கிறா போல விஸ்வாமித்திரரு, ஓட ஓட மேனகையை கற்பழித்தவர், இவரு இரக்கம் உள்ளவர், நான் இரக்கமற்றவன் அப்படின்னு ராவணன் கேக்குறாரு. இதோ இருக்கிறாரு சிவபெருமானு, அவரு தாருகாவனத்தில் இருந்த ரிஷி பத்தினியெல்லாம் வீடு புகுந்து கற்பழிச்சாரு, அவரு நேர்மையாளரு உத்தமமானவரு, நான் அரக்கன் அப்படின்னு ராவணன் காட்டுறாரு. ஒரு பெண் என்றும் பாராமல் ராமன் சூர்பனகையை துண்டு துண்டாக மார்பகத்தை கையெல்லாம் வெட்டினானே, இந்த ராம இரக்கம் உள்ளவன், நான் இரக்கமற்றவனான்னு சொல்லிட்டு சொல்றாரு. சீதாதேவியை கொண்டு வந்து கைப்படாமல் திருப்பி கொடுத்தனே, நான் இரக்கமற்றவனா? பெண்களை மானபங்கப்படுத்திய இவர்கள் இரக்கமற்றவர்களா என்று நீதிமன்றத்திலே ராவணன் கேள்வி கேட்கிறார். நீதிபதிக்கு ஒண்ணுமே புரியல, மயக்கமாயிடுறாரு அப்படியே. இதுக்கு என்னடா தீர்ப்பு சொல்றது அப்படின்னு. இதுதான் நீதி தேவனுடைய மயக்கம். ராவணனை அண்ணா அப்படியே ஒரு ஹீரோ போல காட்டுறாரு. இந்த பொறுக்கி துண்ண ஆரிய கூட்டம் என்ன பண்ணுது, ராவணனை வில்லன் போல காட்டுது, நம்பியார் மாதிரி. பொறுக்கி பசங்க எல்லாம் எம்ஜிஆர் மாதிரி காட்டுது. இப்படி காட்டி ராவண கோட்டையை கட்டியவர்கள் நாங்க. நீ என்னடா ஜோப்டா பையன், நீ ராவண கொத்தமரியை கொண்டு வந்து இச்சிலியா நீ? இவன் சொல்றான், இவன் என்னென்ன பேசுறாங்க, எங்க நடமாடவே கூடாதுங்க, அவன் செருப்பால அடிக்கணுங்க. அவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும் சொல்ற வார்த்தை நமக்கு ரத்தம் கொதிக்குதுங்க. சொல்றா திமிரு, அவனுக்கு என்ன திமிரு பாத்தீங்களா? அவன் குலத்தொழில் கிடையாதான், குலமே தெய்வத்தின் தொழிலா, தெய்வத்தின் தொழிலா. ஏண்டா மலை அள்ளுறவங்க கொஞ்ச நாளைக்கு மலை அள்ளுறது வந்து என்ன சொன்னா கொஞ்சம் அதாவது வந்து செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னாங்க. செய்யும் தொழிலே தெய்வம் தானே. கொஞ்ச நாளைக்கு பாப்பார பையன் மலை அள்ளுவானா? இதை கேள்றான் அங்க போய் எங்க வீட்டு புள்ள கிட்ட கேக்குறான். படிக்கிற ஒரு புள்ள அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சியில கேக்குது, அந்த புள்ள கிட்ட கேக்குறான், போய் பாப்பாங்கிட்ட கேள்றா, போய் ஏதாவது உழைப்புல பங்கெடுத்துக்கிற வேலை செய்றீங்களா?
விவசாயம் பண்றீங்களா? காலங்காலமா உட்காந்து தயிர் சாதத்தை நக்கு நக்கு நக்குறீங்களே, ஏதாவது ஒரு நாள் நீங்க வந்து அந்த வயல்ல இறங்கி வேலை செஞ்சிருப்பாங்க அவங்கள கேட்க துப்பு கிடையாது இந்த புறம்போக்குக்கு. இவன் வந்து நம்ம படிச்ச புள்ளைய கேட்கறான், IAS IPS குலத்தொழிலா? என்ன டேய், இந்நேரத்துக்குடா பிறந்துக்கிற நீ? இந்நேரத்துக்கு பிறந்துக்கிற, எதுக்கு பேசுற, ஏன் பேசுற? வாங்கின கூலிக்கு மேல ஓவரா கூவாங்க நம்பரு, அந்த மாதிரி கூவுறான் அவன். இவனை என்னன்னு சொல்றது நம்ம? எங்க அப்படியே பேசுறாங்க. குலத்தொழில கொண்டு வரதுக்கு இவன் என்ன துடிக்கிறான்? டேய், ஒண்ணுமே வேவாதுறாங்க. ராஜாதி விட்டுட்டு ஓன்னாரு, உங்ககிட்ட சரக்கே கிடையாது. 15 வருஷம் ஆகுது நீ கட்சி ஆரம்பிச்சு, ஒரே ஒரு மலர் வெளியிட்டு இருப்பியாடா நீ? ஒரு மலர் வெளியிட்டு இருப்பியா? 15 வருஷம் கட்சி ஆரம்பிச்சு நீ ஏதாவது ஒரு புத்தகம் வெளியிட்டு இருப்பியா? இதுதான் உன் கொள்கை, இதுதான். ஏன்னா மாட்டிப்ப. மாசம் ஒண்ணு பேசுற, வருஷம் ஒண்ணு பேசுற, எது பேசுறதுலும் ஒரு புரோஜனம் இல்லை. இந்த மாதிரி பேசி குலத்தொழிலை கொண்டு வரேன்றான். ஏண்டா குலத்தொழிலை கொண்டு வர்றதுக்கு பாப்பா உனக்கு கூலியை கொடுத்து நீ இதை பத்தி பேசுற. நாங்க கொஞ்சம் கொஞ்சமா எங்க பிள்ளைங்களை படிக்க வச்சு IAS டாக்டரா கலெக்டரா இப்படி ஆக்குனா இவரு வண்ணான் துணி துவைக்கிறதுக்கு ஆளு வேணுமா, முடி வெட்டுறதுக்கு ஆளு வேணுமா, புதுசா எடுத்துன்னு வந்துட்டாரு. ஏற்கனவே இருக்கிற பழைய சோறுடா இது, பழைய கதை தான். நாங்க பிரியாணி போட்டு எங்க மக்களை வந்து நல்லா சாப்பிட வச்சு, நல்லா உண்ணு கொழுக்க வச்சு, அவங்க எந்த தெருவுல நடக்க கூடாதோ அந்த தெருவுல ஷூ போட்டு நடக்க வச்சு, அந்த periyar சொல்றாரு, புறம்போக்கு periyar சொல்றாரு, எந்த தெருவுல நடக்க கூடாதுன்னா அந்த தெருவுல தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உயர் பதவி எப்படி இருக்கு, எல்லா உயர் பதவியும் காவல்துறை பதவியை தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கூடன்னு சொன்னாரா periyar. அந்த தெருவுல செருப்பு போட்டு நடக்க கூடாது, அந்த தெருவுல ஷூவை போட்டுக்கின்னு ஒரு எஸ்பியா ஒரு டிஎஸ்பியா ஒரு கலெக்டரா போய் அப்படி நின்னு அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்த இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட கோட்டை. நீ அதை ஒண்ணும் ஒரு வெங்காயமும் பண்ண முடியாது. என்னடா பாப்பா கடவார பூச்சிக்கிறான், தர்ம புள்ள அவன் கையில வந்து ஒரு சொம்பு தாண்டா கையில இருந்தது, என்னடா கடவார பூச்சிக்கிறான் அவன் பாப்பா? பார்ப்பன கடபாரிய கத்துன்னு வந்து புடுங்குவாரான் அவரு. ஒரு வெங்காயமும் நீ பண்ண முடியாது. நாங்க எல்லாம் இங்க வச்சுக்கிறோம், எல்லாத்தையும் விலையே வச்சுக்கிறோம் நாங்க, நீ ஒண்ணும் பண்ண முடியாது. குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர எல்லாத்தையும் நீ எது கொண்டு வந்தாலும் எது பண்ணாலும் பேசுவோம், சொல்லுவோம், போராடுவோம், எல்லாத்துக்கும் பதிலடி கொடுப்போம். ஏண்டா இவன் பாரு, தமிழ்னா வேற கிடையாது. நம்ம தமிழனை பத்தி பேச வேண்டிய ஒரு சூழல், நம்ம பேச வேண்டிய சூழல் தமிழனா நீ முதல்ல சொல்றா. நீ யாருடா பிறந்த? மலையாளத்தானுங்க பிறந்தானுங்கன்ற, ஒரு தெலுங்குச்சிய கல்யாணம் பண்ணினன்ற, நீ உன் புள்ள யாருடா பிறந்துக்குத? உன் புள்ள தெலுங்குனா தமிழனா இல்ல மலையாளத்தானா? உன் புள்ள என்ன அங்கீகாரம்? உன் புள்ளைக்கு என்ன சர்டிபிகேட் கொடுப்ப? உன்ன மாதிரி பிள்ளைகா பையனுக்கு இந்த என்ன மாதிரி ஒரு ஆள் போதும், நானே உன்னை காலி பண்ணிட்டு போயினே இருப்பேன். இவர் வீட்டு புள்ளெல்லாம் நல்ல கான்வென்ட்ல 5 லட்ச ரூபாய் 10 லட்ச ரூபாய் கொடுத்து படிக்கணும். எங்க வீட்டு பிள்ளைங்க வந்து முடி வெட்டணும், வண்ணாந்தொழில் செய்யணும். புறம்போக்க வண்ணாந்தொழிலை பத்தி உனக்கு என்னன்னு தெரியுமாடா? இன்னைக்கு கூட எவ்வளவு கொடுமையான அந்த தொழிலை பத்தி உனக்கு என்னன்னு அருகதை தெரியுமாடா உனக்கு? வாசிங்க முச்சுன்னு அந்த காலத்துல பொறுக்கி பையன் வாங்கி தூண்டுறதுக்கு என்ன பேசுறான் பாரு.
வாஷிங் மிஷின் வந்துச்சு. வாஷிங் மிஷினை ஒன்னா துணி துவைச்சா இரவுல தான் வந்து துணி துவைக்கணும். துணி துவைச்சிட்டு பக்கத்து வெடியறதுக்குள்ள வீட்டுக்குள்ள போயின்னா துணியெல்லாம் துவைச்சிட்டு கீச்சிட்டு, அதாவது வந்து வண்ணான பார்த்தாலே தீட்டான், பறையனை தொட்டா தீட்டு, வண்ணா பார்த்தாலே தீட்டு, இப்படி எல்லாம் இந்த கொடுமையில இருந்தது. வாஷிங் மிஷின் வந்தோடனே வாஷிங் மிஷின் கேட்டா உங்க வீட்டுல வாஷிங் மிஷின் வாங்கிட்டீங்களான்னு. அது ஒரு கௌரவம் ஆயிடுச்சு வாஷிங் மிஷின் வந்தோடனே. ஆனா அதை துவைச்ச மனுஷன் எல்லாத்தையும் செலவு பண்ணி நம்ம அழகா இருக்கணும் பண்ணி கொடுத்த மனுஷன் கீழ் சாதி ஆயிட்டான். வாஷிங் மிஷின் வந்த உடனே உங்க வீட்டுல வாஷிங் மிஷின் வாங்கிட்டீங்களா, வாங்கிட்டேனே பெருமை ஆகி போச்சு வீட்டுக்குள்ள வச்ச உடனே. ஆனா அதையே ரோட்ல செஞ்சவன வீட்டுக்குள்ள சேர்க்கக்கூடாது, அதையே செய்யற மிஷினை எடுத்து வீட்டுக்குள்ள வச்சுப்பான். இவ்வளவுதான் அறிவு. இந்த பொறம்போக்கு பையன் வந்தானும் ஓணுமா, ஓணுனா உன் பொண்டாட்டி உன் புள்ளெல்லாம் கூட்டின்னு போய் செய்டா, எங்க ஏடா கூப்பிடுற நாய. தொடர்ந்து எதை பண்ணா, அதாவது வந்து தோழர் வந்து ராவணனை கையில எடுத்துக்கிறாரு. இதை தொடர்ந்து செய்யணும். இந்த விஜயதசமி வர்ற நேரத்துல எல்லாம் ஒரு கருத்தரங்களோ ஒரு மாநாடுகளோ போட்டு அச்சு கிழிக்கணும். டாக்டரா எதை கையில எடுத்தா எது வலிக்குமோ அதை எடுக்கணும். அதை எடுத்துக்கிறார் தோழர். அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதை எடுக்கணும். தினமலன்னு புத்தகத்தை வெளியிட்டாங்க. பார்த்த உடனே மகிழ்ச்சியாச்சு. நாங்க தினமலத்தை வந்து அவங்களுக்கு பரிசா கொடுத்தோம். தினமலை ஆபீஸுக்கு போயிட்டு ஓடுது போலீஸ், இவனுங்க வேற எதை அடிப்பானுங்க, பெட்ரோல் பம்ப் அடிக்கிற பசங்க தானே இவனுங்க அப்படின்னு நினைச்சு, இல்ல இல்ல பீ அடிக்கிறாங்கடா, ஓடுறா ஓடுறா அப்படி அடித்தோம். அபிஷேகம் பண்ண மலத்தால் இது ஒரு போராட்டம். எங்க மனசை புண்படுத்தும் போது உனக்கு வந்து அடிப்பண்ண அடித்தோம். பத்திரிகையா படுகிறார் தோழர். எதை அடிச்சா எதை வலிக்குமோ அதை கொடுப்போம், கொடுத்துக்கினே இருப்போம். பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.